ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், என்ன பார்க்க போகிறது எடுத்துக்காட்டு 4.22 கொஷின் பாருங்கள். Cos inverse x plus cos inverse y plus cos inverse z equal pi மற்றும் 0 less than x comma y comma z less than 1 எனில் x square plus y square plus z square plus 2xyz equal 1 என காண்பி. அதாவது இப்போ கொஷின் அவங்களே கொடுத்துட்டாங்க. இப்போ கொஷினில் பார்த்தீங்கன்னா இதுதான் ஆன்சர். ஸோ இதை வச்சு இதை நம்ம ப்ரூவ் பண்ணணும். எக்ஸ் ஒய் இசட்டில் பார்த்தீங்கன்னா 0லேருந்து 1க்குள்ளே இருக்கும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. வாங்க பார்க்கலாம். பாருங்கள், இப்போ கொடுத்துருக்க கொஷின் எடுத்து எழுதியாச்சு. இப்போ இதுலேருந்து நமக்கு cos inverse x plus sine cos inverse ஒய்க்கான formula தெரியும். அப்போ இந்த காஸ் இன்வர்ஸ் இது பார்த்தீங்கன்னா ப்ளஸில் இருக்கா, ஈக்குவலுக்கு இந்த பக்கம் மைனஸில் மாறுமா? அப்போது cos inverse x plus cos inverse y equal pi minus ப்ளஸ்ஸாக இருக்கிறது மைனஸாக மாறும், பை மைனஸ் காஸ் இன்வர்ஸ் இசட்னு வருமா? இப்போ இதுக்கான ஃபார்முலா என்னன்னு நமக்கு தெரியும். இப்போ cos inverse x plus cos inverse ஒய்ன்னும் போது cos inverse into x into y minus root of 1 minus x square into root of 1 minus y ஸ்கொயர்னு வருமா? ஈக்குவல். இப்போ சேம் இது பாருங்கள். இப்போ ஃபார்முலா படி பார்த்தீங்கன்னா இப்போ cos inverse into minus x equal pi minus cos inverse எக்ஸ்னு வருமா? அப்போது உங்கள் already pi minus cos inverse இசட்னு இருக்குது. இப்போ இந்த ஃபார்மில் இருக்கிறது இந்த ஃபார்மில் மாற்றி எழுதும் போது இங்கே என்ன ஆகும்? காஸ் இன்வர்ஸ் இன்ட்டு மைனஸ் இசட்னு வருமா? இப்போ எடுத்து எழுதியாச்சு. ரெண்டு பக்கமும் காஸ் இன்வர்ஸ் காமனாக இருக்கிறதுனால கேன்சல் பண்ணிடலாம். கேன்சல் பண்ணிட்டா x into y minus root of 1 minus x square into root of 1 minus y square வருமா? Equal minus Z. இப்போ இந்த டேர்ம் ஒரு பக்கமாகவும் மைனஸ் இசட் ஒரு பக்கமாக கொண்டு வரும்போது என்ன ஆகும்? மைனஸாக இருக்குதா, இந்த பக்கம் ப்ளஸ்ஸாக மாறுமா? இப்போ இந்த டேர்ம் பார்த்தீங்கன்னா இங்கே மைனஸாக இருக்கா, இந்த பக்கம் ஒன்று ப்ளஸ்ஸாக மாறுமா? அப்போது எக்ஸ் ஒய் ப்ளஸ் இசட்டாக மாறும். ஈக்குவல் ப்ளஸில் 1 minus x square into root of 1 minus y ஸ்கொயர்னு வருமா? இந்த ரூட் நம்ம கேன்சல் பண்ணோம். அப்போ என்ன பண்ணலாம்? ரெண்டு பக்கம் வர்க்கப்படுத்தலாம். இருபுறமும் வர்க்கப்படுத்து. அப்போது இருபுறமும் வர்க்கப்படுத்தும் போது என்ன பண்ணுவோம்? ரெண்டு பக்கமும் ஸ்கொயர் எடுப்போம். அப்போது x y plus z whole square equal Root of 1 minus x square into root of 1 minus y square into whole ஸ்கொயர்னு வருமா? இப்போ இந்த ஃபார்ம் பார்த்தீங்கன்னா a plus b whole square இருக்குது. அப்போது a plus b whole square equal a square plus b square plus 2 ஏபின்னு வருமா? அப்போ இந்த ஃபார்ம் மாற்றி எழுதும் போது என்ன வரும்? ஏன்ற தவிர எக்ஸ் ஒய் இருக்கா? அப்போது எக்ஸ் ஒய் ஸ்கொயர் ப்ளஸ் பின்ற தவிர இசட் இருக்கா? Z square plus two into ஏன்ற தவிர எக்ஸ் ஒய் இருக்குது, பின்ற தவிர இசட் இருக்குது, இன்ட்டு இசட் ஈக்குவல். சேம் இந்த ஃபார்ம் பாருங்கள். இப்போ இந்த மேலே இருக்க ஸ்கொயரை வந்து தனித்தனியாக உள்ள எடுத்து கொடுக்கலாம். கொடுக்கும் போது root of one minus x square into whole square into root of one minus y square into whole square. சரிங்களா? இப்போது ப்ளஸ் ஸ்கொயர் எடுத்து உள்ளே கொடுக்கும்போது எக்ஸ் ஸ்கொயர் இன்ட்டு ஒய் ஸ்கொயர்னு வருமா? Plus z square plus two x y z equal, ரூட்க்கும் ஸ்கொயருக்கும் cancel ஆயிரும். கேன்சல் ஆச்சுன்னா நமக்கு என்ன கிடைக்கும்? One minus x square into one minus y square அப்படின்னு வருமா? இந்த ஃபார்ம் அப்படி எடுத்து எழுதிக்கலாம். X square into y square plus z square plus two x y z. இப்போது இந்த ஒன்று எடுத்து இது ரெண்டு கூடயும் பெருக்கணும். பெருக்கும்போது ஒன்று இன்ட்டு ஒன்று ஒன்று தான் வரும். ஒன்று into y square y square plus into minus minus ஆகும், மைனஸ் ஒய் ஸ்கொயர்னு வரும். அடுத்து இந்த எக்ஸ் மைனஸ் எக்ஸ் ஸ்கொயர் எடுத்து ஒன்று கூட பெருக்கும்போது plus into minus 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 x ஸ்கொயர்னு வரும். அடுத்து மைனஸ் எக்ஸ் ஸ்கொயர் எடுத்து மைனஸ் ஒய் கூட பெருக்கும் போது மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ் ஆகும். X square into y square x square into y square அப்படியே வரும். இப்போ ரெண்டு பக்கமும் காமனாக இருக்கிறதுனா கேன்சல் பண்ண முடியும். பார்த்தீங்கன்னா x square y square x square y square cancel ஆகுமா? கேன்சல் ஆச்சுன்னா என்ன வரும்? Z square plus two x y z equal one minus y square minus x square. இப்போ ஒன்றை மட்டும் இந்த பக்கம் வச்சுட்டு இந்த மைனஸ் ஒய் ஸ்கொயரையும் மைனஸ் எக்ஸ் ஸ்கொயரையும் இந்த பக்கம் அனுப்பும்போது மைனஸில் இருக்குது ப்ளஸில் வருமா? Plus x square plus y square, இங்கே இருக்கிற plus z square plus two x y z equal ஒன்று வருமா? Final answer. இப்போ இதை வந்து ப்ரூவ் பண்ண சொல்லியிருக்காங்க. ப்ரூவ் பண்ணியாச்சு. எடுத்து எழுதிக்கோங்க. என நிறுவப்பட்டது.